Bigg Boss Telugu கோலாகலமாக ஆரம்பிச்சு மொதல் நாள் நடந்து முடிஞ்சிருக்கு. டபுள் ஹவுஸ் டபுள் டோஸ் அப்படின்ற ஒரு ஐப் ஏற்றிட்டு இருந்தாங்களே, அதில் இன்னோஸ் ஒரு பக்கம், அவுட் ஹவுஸ் ஒரு பக்கம், ஒரு பக்கம் செலிபிரிட்டி, இன்னொரு பக்கம் காமனர்ஸ், இவங்களுக்குள்ள நடக்க போகிற ஒரு போர்க்களம் தான் இந்த பிக் பாஸ் சீசன் 9 அப்படின்றத ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இதுல மொதல் நாள்லயே நிறைய விஷயங்கள் கேமை இதை பேஸ் பண்ணி தான் நடக்க போகுதுன்ற மாதிரி நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேருமே பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆல்ரெடி நான் சொல்லிட்டு இருந்தேன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 செலிபிரிட்டி, 6 காமனர் அக்னி பரீட்சையில ஒரு டாஸ்க்ல பல டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணி 3 பேர் மக்களின் ஓட்டுப்படியாகவும் 3 பேர் அந்த ஜட்ஜஸ் படியாகவும் இந்த வீட்டுக்குள்ள வந்திருந்தாங்க. ஸோ அதுல வந்து 2 ஃபீமேல் 4 மேல். ஓகே, அதுல வந்து ஸ்ரீஜா மற்றும் பிரியா வந்து ஃபீமேல்ஸு, ஹரிஷு, கல்யாணு, டீமன் பவனு, மனிஷ், இந்த 4 பேர் வந்து ஸோ காமனர் மேல்ஸ். ஓகே, இதுல என்ன பண்ணிட்டாங்க, நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது ஒரு இனிஷியல் ஐப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செலிபிரிட்டி வந்து அந்த எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கிற வீட்லேயும் ஒண்ணுமே இல்லாத ஃபெசிலிட்டியில வந்து காமனர் இருக்க போறாங்கன்றது எக்ஸ்பெக்டேஷனா இருந்துச்சு பிக் பாஸ் சீசன் 9க்கு முன்னாடி. ஆனா நேத்து நைட்டு கிராண்ட் லான்ச்ல ஒரு பக்கம் நாகார்ஜுனா வந்து அனௌன்ஸ்மெண்ட் என்ன கொடுத்துட்டார், ஓனர்ஸா தகுதி இருக்கிற அந்த நபர்கள் வந்து காமனர்ஸ் தான், அவங்க இந்த பிக் பாஸுக்காக எவ்வளோ பெரிய டாஸ்க்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு தான் இந்த தகுதி இருக்குன்றத 6 பேருக்கும் ஓனர்ஸ் பவரை நேத்தே கொடுத்துட்டார். மிச்சம் இருக்கிற 9 பேருமே அவுட் ஹவுஸ். அந்த அவுட் ஹவுஸ்ல என்ன இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெட்ரூம் இருக்கு, அதை யூஸ் பண்றதுக்கு ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குன்னு நினைக்கிறேன், அது மட்டும் தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. ஆனா கிச்சன்ல இருந்து எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கிற ஒரு இடம்னா அது இன் ஹவுஸ் பெரிய வீடு. அவுட் ஹவுஸ் வந்து ஒதுக்குப்புறமா ஒதுக்கி வச்சிருக்கிற ஒரு வீடு மாதிரி இருக்கு. இதுல என்ன பண்ணிட்டாங்க, ஓனர்ஸ் கையில தான் அந்த ஒட்டுமொத்த பவருமே இருக்கு. என்ன பண்ணிட்டாங்க, நைட்டே டிஸ்கஷன் நடக்குது பெட்ரூம்ல. ஸ்ரீஜா சொல்றாங்க, ஓனர்ஸா வந்து நம்ம பவர் எடுக்கணும், அவங்க இஷ்டத்துக்கு வீட்டுக்குள்ள வர்றது போறதெல்லாம் விடக்கூடாது, வராங்களா வேலை செய்யறாங்களா கிளம்பணும், வராங்களா வேலை செய்யறாங்களா கிளம்பணும், இது மட்டும் தான் இருக்கணும், அதை வச்சு நம்ம கேம் பிளே பண்ண ஆரம்பிக்கணும், இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற நைட்டே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மொதல் நாள் நைட்டே கேம் பிளே பண்ணோன்றதுல ரொம்ப தெளிவா இருந்திருக்காங்க ஸ்ரீஜா. அந்த டிஸ்கஷனுமே போயிருக்கு. ஸோ மறுநாள் ஒரு மீட்டிங்கை கூப்பிட்டு சொல்றாங்க, லிவிங் ஏரியால மீட்டிங் கூப்பிட்டு சொல்லும் போது கூட சோபால இருக்கிற உட்கார்ந்துட்டு இருக்கவங்க எல்லாருமே செலிபிரிட்டி, வெளியே இருக்கிற ஆட்கள், ஓனர்ஸ் எல்லாம் நின்று பேசிட்டு இருக்காங்க. ஓகே, உடனே வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க உள்ள வந்து வேலை செஞ்சுட்டு வெளியே போயிடணும், நீங்க ஏதாவது எங்களை இம்ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நாங்க இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு அனுமதிப்போம், அதுக்கான சில விஷயங்கள்லாம் அதுல நீங்க என்னென்னலாம் பண்ணணுமோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பிக் பாஸ் வந்து என்ன சொல்றாரு, இது உங்க வீடு தானே, நீங்க ஏன் நின்றுட்டு இருக்கீங்க, அவங்க ஏன் உட்காந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி பிக் பாஸ் அங்க போட, அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, வந்திருக்கிற ஓனர்ஸ் காமனர்ஸ் எல்லாரும் போய் சோபால உட்கார, அதுக்கு பின்னாடி செலிபிரிட்டிஸ் எல்லாம் நிக்கிற ஒரு சீனை பார்க்க முடிஞ்சுச்சு. நல்லா நல்லா பண்றாரு பிக் பாஸ். ஆனா சூப்பரா இறங்கி எப்படி வச்சு செய்யணுமோ அதை ஆரம்பிக்கிறார். ஓகே, அடுத்து டாஸ்க்கு சொல்லிட்டு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், துக்கத்தை கொடுத்தும், சவால்கள் கொடுக்கும், இதெல்லாம் தாண்டி இது பண்ணும், அதெல்லாம் எப்போ நடக்கும்ன்ற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கணும்ல வந்த கண்டஸ்டன்ஸுக்கு, அதை கொடுத்து ஆரம்பிச்சிட்டார் பிக் பாஸ். என்ன டாஸ்க் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நேத்தே ஒரு விஷயம் நடந்தது. ஒரு பக்கம் 2 செலிபிரிட்டி, ஃபர்ஸ்ட் ஒரு செலிபிரிட்டி, செகண்ட் செலிபிரிட்டி போவாங்க வீட்டுக்குள்ள, மூணாவது ஒரு காமனர். இதே ஒரு பேட்டர்ன்ல தான் 1 2 செலிபிரிட்டி, மூணாவது காமனர், 4 5 செலிபிரிட்டி, ஆறாவது காமனர், 7 8 செலிபிரிட்டி, ஒன்பதாவது காமனர். இப்போ அந்த மூணாவது நம்பர்ல வந்து காமனர் போய் என்ன பண்ணாங்கன்னா, செலிபிரிட்டிக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. House cleaning, kitchen cleaning, bathroom cleaning, floor cleaning, அப்புறம் வந்து துணியை வாஷ் பண்றதுன்ற மாதிரி டாஸ்க் கொடுத்துட்டே இருந்தாங்க. அந்த டாஸ்க்கை பேஸ் பண்ணி தான் இந்த பிக் பாஸ் சீசன் 9 டிராவல் ஆக போகுதுன்றது நமக்கு வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு. என்ன பண்ணிட்டாரு பிக் பாஸ், கார்டன் ஏரியால வாங்க ஒரு டாஸ்க்கை டிசைன் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்றத சொல்றாரு. என்ன டாஸ்க் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, 5 காமனர் வந்து 5 பேருக்கு ஒரு வேலைகள் கொடுத்துருந்தாங்க. என்னென்ன வேலைன்னா, ஃப்ளோரு, பாத்ரூமு, குக்கிங்கு, வெஷல்லு, அப்புறம் வந்து லாண்ட்ரி. இந்த 5 வேலைகள் பிரித்து கொடுத்துருந்தாங்க 5 பேருக்கு. ஓகே, இதுல அந்த 5 பேர் பிரிச்சவங்க எல்லாரும் மானிட்டரா மாறிடுறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட ஒர்க்கை அழகா அலாட் பண்ணாங்கல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, குக்கிங்கோட மானிட்டர் பிரியா, லாண்ட்ரியோட மானிட்டர் வந்து ஸ்ரீஜா, ஃப்ளோரோட மானிட்டர் ஹரிஷ், பவன் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமோட மானிட்டர் பவனு, கல்யாண் பவன் இல்லை கல்யாண் தான் பாத்ரூமோட மானிட்டர். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இது வெஷலோட மானிட்டர். இப்படி தான் டிசைட் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு பேட்சஸ் எக்ஸ்ட்ரா மிச்சம் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு வந்து ஸ்பிளிட் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. கல்யாண் வராரு, ஃப்ளோரா வந்து அசைன் பண்ண ஒர்க்கை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. நேத்தும் சரி இன்னைக்கும் சரி கரெக்டான வேலையை பார்த்துருக்காங்க. அவங்க என் டீம்ல கரெக்டாக இருந்திருக்காங்கன்றதை கல்யாணம் வந்து ஃப்ளோராக்கு ஒரு பாராட்டு கொடுத்துட்டார். ஹரிஷ் வராரு, இமானுவேல். ஸோ அவர் ஃப்ளோர் கிளீனிங்ல பயங்கரமான கிளீனிங் பண்ணியிருக்கார், வேற மாதிரி பண்ணியிருக்கார் அப்படின்றதுக்கு இமானுவேலுக்கும் கொடுத்துட்டாரு. சஷ்டிகா வந்து ஹவுஸ் கிளீனரா இருப்பாங்கன்றத சஷ்டிகாவுக்கு ஒரு பேட்சை கொடுத்துடுறாரு. புது டீமா அலாட் பண்ணியாச்சு. அடுத்து பவன் வராது வெஷல்ல வந்து ரீத்து வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க பொதுவான பாத்திரங்களையும் வாஷ் பண்ணியிருக்காங்க, அவங்க சாப்பிடாத பாத்திரங்கள் ஐ மீன் காமனாக இருக்கிறது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி சொன்ன டைலாக் தான் எனக்கு கொஞ்சம் விளங்கலை, இது ஒரு பக்கம். அடுத்து கிச்சன் டீம்ல இருக்கிற பிரியா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. என்னன்னா, கிச்சன் டீம்ல 2 குக்கை செலக்ட் பண்றேன் அப்படின்ற பேர்ல செலக்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி வந்து சஞ்சனா இருந்தாங்க. சஞ்சனா எனக்கு வேண்டாம் அப்படின்றத மாத்திட்டு ஒரு பரணியும் ஒரு குக்காகவும் தனுஜா இன்னொரு குக்காகவும் 2 குக்கு புது குக்கை அப்பாயிண்ட் பண்ணிடுறாங்க. ஓகே, புது குக்கை அப்பாயிண்ட் பண்ணதுக்கப்புறம் அங்கே ஒரு பிரச்சனை வருது முன்னாடி. என்னன்னா, ஃப்ளோர் கிளீனிங் வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ளோர் கிளீனிங் வந்து ஃப்ளோர் மட்டும்தான், இதுல வந்து இது வராது, கிச்சன் கிளீனிங்கும் வராது, வெசல் கிளீனிங்லாம் வராது அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுக்கப்படுது முன்னாடி. அடுத்து பிரியா வந்து என்னோட நான் தானே மானிட்டரு, நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் இங்கே அனௌன்ஸ் பண்றேன் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. என்னன்னா, ஏன் கிச்சன் ஐ மீன் குக்கிங் பண்ற 2 பேருமே வெஷல் கிளீனிங்கும் பண்ண மாட்டாங்க, இது கிச்சன் ஃப்ளோரையுமே க்ளீன் பண்ண மாட்டாங்க, அது எங்கள் வேலை கிடையாது, குக் பண்ணுறது மட்டும் தான் வேலை அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பிரியா கொடுக்குறாங்க. உடனே ஹரிஷ் எழுந்து அது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க, ஏன் அப்படி சொல்றீங்க, காரணம் என்னன்ற மாதிரி ஹரிஷ் கேட்குறாரு. இங்க பாருங்க சார், 15 பேருக்கு அவங்க தான் காய்கறி வெட்டணும், எல்லாத்தையும் பண்ணணும், அந்த 2 பேர் தான் குக் பண்ணணும், அதுவே பெரிய வேலை. அதை தாண்டி வந்து ஃப்ளோரை க்ளீன் பண்ணணும், இது க்ளீன் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா இதில் நியாயமா படல, எனக்கு சரிப்பட்டு வராதுன்றதை அவங்க ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. ஓகே, இது பண்ண முடியாது, இதை மீறி ஏதாவது நடந்ததுன்னா அதுக்கான கான்சிக்வன்சஸ் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ பிக் பாஸ் வந்து ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்தாருன்னா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்றத பிரியா வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் கொடுக்கறது இதுதான், அதை வேற யாருக்காவது கொடுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அங்க என்ன நடக்குதுன்னா, சஞ்சனா வந்து வாலண்டியர் என்ன சொல்றாங்க, நான் வந்து அந்த கிச்சனோட ஃப்ளோரை நான் க்ளீன் பண்ணிக்கிறேன், அந்த இதுவுமே க்ளீன் பண்ணிக்கிறேன். ஏன்னா சஞ்சனா வந்து இப்போ ஃப்ரீயா இருக்காங்க, 2 பேர் ஃப்ரீயா இருக்காங்க. ஒரு பக்கம் சஞ்சனா, இன்னொருத்தர் ஜெயம் ரவி, அந்த ஐ மீன் ஜெயம் படத்துல ஜெயம் ரவிக்கு ஃப்ரெண்டா நடிச்சார்ல, அவர் ஃப்ரீயா இருக்கார், அவருக்கு எந்த ஒரு ஒர்க்கும் அலாட் பண்ணல. சஞ்சனா இப்படி சொன்னதுக்கு அப்புறம் ஹரிஷ் சொல்றாரு, சரி ஓகே, நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது போய் ஒர்க் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து நீங்க ஒரு அவுட் ஹவுஸ்ல இருக்கீங்க, நீங்க ஃப்ரீயா இருக்கிறது நல்லது கிடையாது, ஒர்க் பண்றதுதான் கரெக்டுன்ற மாதிரி நடக்குது. உடனே மனிஷ், இல்ல அது எப்படி பிக் பாஸ் என்ன சொன்னாரு, பேட்ச் இருக்கவங்க தானே ஒர்க் பண்ணணும்னு சொன்னாரு, நீ எப்படி அதெல்லாம் கொடுப்பேன்ற மாதிரி மனிஷ் கேட்கும்போது, உங்ககிட்ட பேட்ச் இருக்கா, பேட்ச் இல்லைல்ல, நீ ஏன் பேசுற, வாயை மூடு, நீ எல்லாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி ஹரிஷ் வந்து டைரக்டா மனிஷ் அட்டாக் பண்றாரு. ஸோ பிக் பாஸ் வீட்டில் யார் என்ன வேணாலும் பேசுறதுக்கு உரிமை இருக்கு. ஓகே, ஐ மீன் என்ன வேணாலும் பேசலாம் மீன்ஸ் இன் ராங் வே கிடையாது, பேசுறதுக்கான உரிமை இருக்கு, அது யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. அதுக்கப்புறம் சொல்றாரு ஹரிஷ், இதனால எனக்கு எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நானே எடுத்துக்கிறேன், நானும் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது. இந்த ஸ்டார்டிங் ஓனர்ஸோட டிஸ்கஷன்லயே ஒருத்தரால கோஆர்டினேஷன் மிஸ் ஆகுதுன்ற ஒரு ஃபீலை நம்மளால பார்க்க முடியுது. ஹரிஷ் வந்து ஒரு வேற ஆங்கிள் யோசிக்கிறாரு, மற்ற 5 பேர் ஒற்றுமையா, ஓனர்ஸ் ஒற்றுமையா இருந்தா தானே வீடு நல்லது, ஆனா ஓனர்ஸ்குள்ளேயே ஒரு சண்டை வந்தா அந்த பிரிவினை வந்தா நல்லா இருக்குமா அப்படின்ற கேட்டகரியில ஹரிஷ் ஒரு பக்கம் திங்கிங் பண்ணிட்டு இந்த மாதிரி போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்றாங்க மனிஷா பிரியாலாம், இங்க வந்து ஓனர்ஸ்குள்ள கேப்டன்லாம் கிடையாது, நம்ம எல்லாருமே ஒற்றுமை ஒன்னா சேர்ந்து தான் இருக்கணும், இந்த மாதிரிலாம் பண்ணா நல்லா இருக்காதுன்ற ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அப்புறம் என்ன பண்றாங்க, பிரியா ஹரிஷ் வந்து டைரக்டா ஃபேஸ் ஆஃப் மாதிரி போயிடுச்சு. இங்க பாருங்க, என் ஃப்ளோர் வந்து ஃப்ளோர் தான் க்ளீன் பண்ணுவாங்க, கிச்சன் டீம் நீங்க க்ளீன் பண்ணி வச்சுங்க, இதுதான் என்னால பண்ண முடியுன்ற ஒரு முடிவுக்கு வந்து மாத்தி மாத்தி அங்க பேசிக்கிட்டு ஒரு விஷயம் நடக்குது. ஓகே, நடந்து முடிஞ்ச உடனே மதியம் சாப்பாட்டுக்கு என்ன பண்றாங்க, வீட்டில் இருக்கவங்க எல்லாம், ஸோ இன் ஹவுஸும் சரி அவுட் ஹவுஸும் சரி, 2 பேருமே ஒன்னா வீட்டில் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்ற டைம்ல பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. வந்த உடனே என்ன சொல்றாரு, அவுட் ஹவுஸ்ல இருக்கவங்க எல்லாம் வெளியே போங்க, வீட்டுக்குள்ள இருக்காதீங்க. இன் ஹவுஸ்ல இருக்கவங்க ஐ மீன் காமனர்ஸ் மட்டும் வீட்டுக்குள்ள இருங்க, செலிப்ரேட்லாம் வெளியே போங்கன்னும் போது சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இமானுவேல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க டைம் பிக் பாஸ் சொன்ன உடனே வெளியே போங்கன்ன மாதிரி சாப்பாடெல்லாம் பாதியிலே வச்சுட்டு போறாரு. ஓனர்ஸ்லாம் சொல்றாங்க சாப்பிட்டு போ சாப்பிட்டு போன்னு சொல்றாங்க. பட் அதை தாண்டி பிக் பாஸ் சொன்ன வார்த்தைக்கு மதிக்கணுன்ற மாதிரி வெளியே போயாச்சு. வெளியே போன உடனே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்ரீஜா ஹரிஷ்லாம். ஏன்னா ஹரீஷோட டீம், ஹரீஷோட ஒர்க்கர் தான் இமானுவேல். ஏன்னா அவர் ஃப்ளோர் கிளீனிங்ல வெளியே கார்டன் ஏரியாலாம் பயங்கரமா கிளீன் பண்ணார். ஸோ ஒருத்தர் நல்லா வேலை பார்த்துருக்காரு, அவருடைய சாப்பாடை பறிக்கிறதுமே இது தப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு கில்ட் ஃபீல் ஆயிருச்சு. ஸ்ரீஜாவுக்கோட டீம்மேட்டுமே நல்லா வேலை பார்க்குறவங்க இப்படி பண்ணா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்காங்க. இப்படி உட்காந்துட்டு இருக்க டைம்ல என்ன பண்ணிட்டாங்க, வெளியே எடுத்துட்டு போய் இவங்க வந்து நீ ஃபுட்டு உடனே ஹரீஷ் சொல்றாரு, என் டீம்மேட் என் ஒர்க்கரை சாப்பிடாம நானும் சாப்பிட மாட்டேன், இது நான் எடுக்கிற முடிவுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை எடுக்கிறார். நல்லா வேலை பார்த்தவங்களுக்கு சாப்பாடை கட் பண்ண எனக்கு பிடிக்காது பிக் பாஸ்ன்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறார். வெளியே போயிட்டு ஸ்ரீஜாவும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சில ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் கொடுக்க ட்ரை பண்றாங்க. உடனே பிக் பாஸ் வராரு. அடுத்து என்ன பண்றாரு, வந்த உடனே என்ன பண்றாரு, ஸ்டோர் ரூம்ல நான் கொடுத்த ஃபுட்டெல்லாம் எல்லாத்தையும் உள்ள வைங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ நைட்டு கிராண்ட் லான்ச் அப்போ ஃபுட் வந்திருக்கும் இல்லையா, அந்த ஃபுட்டு எல்லாத்தையும் தூக்கி உள்ள வைங்கன்ற மாதிரி சொன்னோன்னே இவங்க எல்லா ஃபுட்டையுமே உள்ள தூள் வச்சிடுறாங்க. ஆனா பிக் பாஸ் இந்த இடத்துல ஒரு கேம் பிளே பண்ணாரு பாருங்க. என்ன கேம்னா, ஒருத்தன் பசியா இருக்கான், சாப்பிட போறான், சாப்பிட்ற இடத்துல அவனோட சாப்பாடுல கை வச்சா எவனுக்கா இருந்தாலும் கோபம் வரும். அந்த கோவத்தை அந்த செலிபிரிட்டி பீப்புள்ஸ் கிட்ட இருந்து வர வைக்கிறதுக்கு தான் பிக் பாஸ் கரெக்டான டைம் பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்க நேரமா பார்த்து அடிச்சார் ஆப்பு. அந்த இடத்துல இங்க ஐ மீன் இங்க ஆக்ஷன் வரணும். ஆக்ஷன் வந்தா ஓனர்ஸ் கிட்ட இருந்து ரியாக்ஷன் வரும். அந்த ஆக்ஷன் வரும்னு இவர் எதிர்பார்த்தாரு பிக் பாஸ். அந்த இடத்துல ஆக்ஷன் நடக்கல. ஆனா ஆக்ஷன் நடக்காம ஓனர்ஸ் கிட்ட இருந்து ரியாக்ஷன் வந்துச்சு, பாவமா ஃபீல் பண்றாங்க அப்படின்ற ரியாக்ஷன் வந்து அங்க வேற மாதிரி டிராவல் ஆயிட்டு இருக்கு. நான் நினைச்சது ஒண்ணு, இங்க வேற மாதிரி நடக்குதே அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் நினைச்சிருப்பாரு. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, எனக்கு இந்த மாதிரி ஃபுட்ல கை வச்சு விளையாடினா எனக்கு சுத்தமா பிடிக்காது, ஐ கான் டைஜஸ்ட், இந்த மாதிரி ஒரு கேமே எனக்கு என்ன ஆனாலும் சரி அதுக்கான பனிஷ்மெண்ட் நான் எடுத்துக்க தயாரா இருக்கு, ஃபுட்டுல கை வச்சா நான் சும்மா இருக்க மாட்டேன்ற மாதிரி போயிட்டு வெளியே ஹரிஷ் சொல்றாரு. யாருக்கிட்ட? அந்த செலிபிரிட்டி பீப்புள்ஸ் கிட்ட. இப்படி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஸ்ரீஜா போயிட்டு பனானா பிஸ்கெட் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்ற மாதிரி அவங்களும் ஒரு பக்கம் போய் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து பிக் பாஸ் வராரு, நான் கொடுத்த ஃப்ரூட்ஸ் அண்ட் எல்லாத்தையும் ஸ்டோர் ரூம்ல எடுத்து வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஹரிஷ் ஒரு பக்கம் எடுத்துட்டு போய் ஒரு பவுல் ஃபுல்லா ஆப்பிளும் பனானா எடுத்துட்டு போயிட்டு காமனர்ஸ்க்கு அந்த ஐ மீன் செலிபிரிட்டி கொடுக்குறாரு. உடனே வந்து பிக் பாஸ் வந்து அதை எடுத்து வைங்கன்னும் போது, இருங்க பிக் பாஸ் நான் சொல்றேன், நான் சொல்றதை கேளுங்கன்னு பேசிட்டு இருக்காரு. உடனே பவன் என்ன பண்ணிட்டாரு, அந்த பனானா ஆப்பிள் எடுத்துட்டு ஷோரூம்ல வைக்க போனார். அங்கேயே வந்து டிசிஷன், யாரை கேட்டு நீ எடுத்துட்டு போற, எதுக்கு எடுத்துட்டு போற, இதெல்லாம் நீ பண்ணக்கூடாதுன்ற மாதிரி அங்க ஒரு கிளாஷ் வர ஆரம்பிக்குது. இல்ல காமனரா நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கோன்ற மாதிரி அங்க பேசுறாங்க மனிஷ். அடுத்து தனுஜா வந்தாங்க. தனுஜா வந்து ஒரு பாயிண்ட் அடிச்சாங்க, எப்பா நீ பனிஷ்மெண்ட் எடுத்துக்கணும்னு தயாரா இருக்கீங்க ஹரிஷ், நீங்க கொடுத்து பனிஷ்மெண்ட் எடுத்துக்கணும்னு தயாரா இருக்கீங்க, ஆனா பிக் பாஸ் வந்து உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தா பரவாயில்ல, ஒட்டுமொத்த வீடுக்கும் பனிஷ்மெண்ட், நீங்க பண்ண தப்புக்காக ஒட்டுமொத்த வீடுக்குமே பனிஷ்மெண்ட் கொடுத்தா நான் என்ன பண்றது, அதெல்லாம் எங்களால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாதுன்ற ஒரு வேலிடான பாயிண்ட் அந்த இடத்துல தனுஜா போட்டவொடனே ஒரு மாதிரி ஆயிட்டாரு ஹரிஷ். அவரே ஃபுட்டை எடுத்துன்னு போய் வச்சுட்டு ஒரு பாயிண்ட்ல போய் உட்காந்துட்டு எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அழ ஆரம்பிச்சிட்டாரு. என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி, இந்த ஃபுட்டில் இப்படி பண்ணது எனக்கு பிடிக்கல, இது வந்து not is a fair, இதெல்லாம் ஃபேர் கேமாவே தெரியல அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காரு. அங்க கூட வந்து கல்யாணம் வந்து ஆறுதல் பண்ணிருக்காங்க. ஓகே, அடுத்து இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உள்ள ஒரு ஸ்கிட்டு பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, பிஸ்கெட் சாப்பிட்ற டைம்ல ஸ்ரீஜா அந்த பிஸ்கெட்டை புடிங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்றாங்க. நானும் ஏமா நீ தான் வேணாம் வேணான்னும் போது போய் கொடுத்த, இதை நீயே புடிங்கிட்டு வரியே, என்ன கதை இது அப்படின்னு பார்த்தா ஒரு ஸ்கிட்டா ஒரு டிராமா பண்ணியிருக்காங்க. அந்த டிராமாவோட மூட்ல இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். அப்புறம் நைட்டு பிக் பாஸ் வந்து ஒரு டின்னர் ஏற்பாடு பண்ணி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்திருந்தாரு. இதுல வந்து பயங்கரமான ஒரு நல்ல லக்ஸுரியான ஐட்டம்ஸ்லாம் வந்து காமனர்ஸுக்கும், ஸோ இந்த வத்த குழம்பு, சாம்பார் இந்த மாதிரி ஐட்டமும் வந்து செலிபிரிட்டிஸும் கொடுத்துருந்தாங்க. அதுல குறிப்பா காஃபி பவுடர், காஃபினா நிறைய பேருக்கு டெம்ட் ஆகும் இல்லையா, அதுல தனுஜா வந்து காஃபியோட அடிக்ட் போல. ஸோ அந்த இடத்துல காஃபி மிஸ் ஆகுதுன்னு பிக் பாஸ் கேட்கும்போது டெம்ட் ஏத்தி விட்டார். அப்பத்துலேருந்து தனுஜாவோட மைண்ட்ல காஃபி காஃபி காஃபின்னு ஓடிட்டு இருக்கு. காஃபி பவுடர் வேற கிடைச்சிருக்கு. அது மனிஷ் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காரு, கபோர்ட்ல வச்சிருக்காரு போல. ஸோ இதை என்ன பண்றது, ஏது பண்றது, எப்படியாவது அந்த காஃபி பவுடரை திருடுறோம், ஒரு ஸ்பூனாவது நான் எடுக்க போறேன்ற மாதிரி தீவிரமான திட்டமிடல தனுஜா இருக்காங்க. பிக் பாஸ் பார்த்தா பார்த்துன்னு போட்டோம், எனக்கு அந்த காஃபி பவுடர் வேணும் அப்படின்றதுக்காக பல முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. அதை போய் ரெக்வஸ்டாவுமே கேட்டாங்க. யாருக்கிட்ட? மனிஷ் கிட்ட. நாங்க வந்து உங்களுக்கு வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம், எல்லாம் பண்றோம், அதுக்கு நீங்க ஏதாவது வந்து பண்ணி கொடுக்கணும், காஃபி கொடுத்தா நல்லா இருக்கும், நாங்களும் ஒர்க் பண்றோம்ல, ஸோ எங்களுக்கு எனர்ஜி பூஸ்ட் மாதிரி கொஞ்சம் காஃபி கொடுக்கலாம்ல போது மனிஷ் சொல்றாரு, நாங்க கன்சிடர் பண்ணிட்டு சொல்றேங்க, நான் சொல்ல முடியாது, கன்சிடர் பண்ணிட்டு வாய்ப்பு இருந்தா கொடுக்குறேன், பிக் பாஸ் சொல்ல கொடுக்க கூடாதுன்னு இருக்காரு, நான் யோசிச்சு பார்த்துட்டு தரேன்ற மாதிரி மனிஷ் சொல்லிட்டாரு. ஆனா நீ தரையோ இல்லையோ நான் திருட முயற்சி பண்ண போறேன் அப்படின்றதுல தனுஜா இருக்காங்க. இதற்கு நடுவுல இமானுவேல் மற்றும் ஹரிஷ் அதுல ஒரு பாடி ஷேமிங் மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு போல. ஸோ இமானுவேல் கண்டன் ஃபன் பண்றன்ற பேர்ல ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். அதுல வந்து ஹரிஷ் ரொம்ப ஹர்ட் ஆயிருக்கார். ஹர்ட் ஆனன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சாரியும் கேட்டிருக்கார். ஸோ ஒரு லிமிட்டை தாண்டி போறேன், அது தப்பு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் சாரியும் கேட்டேன் அப்படின்னும் போது திரும்ப நீங்க ரியாக்ட் பண்றீங்கன்ற மாதிரி அங்க சின்ன கிளாஷ் நடக்குது. ஸோ ஐ மீன் என்னன்னா, ஒரு சொல்லிட்டாரு, தப்பு தான், அதுக்கு சாரியும் கேட்டாரு. பட் அதை அவர் மன்னிச்சு ஏத்துக்கிறது அவர் ஹரிஷோட கையில இருக்குன்றதை வச்சுக்கோங்க. அதுக்கு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வாக்குவாதம் பண்றது, மாத்தி மாத்தி பேசிக்கிறது, அது மாதிரி போயிட்டு இருந்தது. ஒரு பாயிண்ட்ல ரெண்டு பேருமே பேசி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருந்தாங்க. இதுதான் இன்னையோட நிகழ்வுகள். Bigg Boss season 9 grand launch முடிஞ்சு டே 1ல தெலுங்குல நடந்த நிகழ்வுகள். ஸோ ஒரு பக்கம் மானிட்டர் அவங்களுடைய வேலையை தீவிரமா டெண்டனை வச்சு வாங்கணும். அப்படி அவங்க ஏதாவது சொதப்புனா அதுக்கான கான்சிக்வன்சஸ் ஒரு பக்கம் அந்த 5 மானிட்டர் வாங்க போறாங்க. மிச்சது எல்லாத்தையும் என்ன மாதிரி டிராவல் ஆகுது, இதுக்கு நடுவில் டாஸ்க் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரப்போகுது. அதெல்லாம் என்ன நடக்குதுன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் தமிழா, தெலுங்கா, மலையாளமா இதை பற்றின அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நேஷனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.